Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பெண்கள் எப்படி சிக்கனமாக ஃபேமிலியை ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப் எந்த வழிகளில் சிக்கனமாக பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து என்னோட பர்சனல் டிப்ஸ், ஒரு நாலு டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேமிப்புக்கு ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு தேவை சிக்கனம். சிக்கனம் அப்படின்னா என்ன சிஸ்டர், கஞ்சத்தனம் செஞ்சு லைஃப்ல என்ன சாதிக்க போறோம் அப்படிங்கிற கொஸ்டின் எல்லார் மனசுலயும் வரலாம். சிலருக்கு வாழ்க்கை வாழத்தானே இருக்கிற வரைக்கும் ஒரே லைஃபை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். ஆனா இந்த சிக்கனம், கஞ்சத்தனம், சிடுமூஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க பின்னாடி தான் சேமிப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயமே இருக்கு. இந்த சேமிப்புக்கு கண்டிப்பா தேவை சிக்கனம். இந்த சிக்கனத்தோட சேர்த்து கொஞ்சம் கஞ்சத்தனத்தோட இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க லைஃப்ல நினைச்ச பொருளை வாங்கியிருப்பாங்க, இல்ல அப்படின்னா வீடு கட்டியிருப்பாங்க, இல்ல கார் வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்களெல்லாம் ஏளனமா பேசினவங்க எல்லாம் கடைசியில வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். இதைத்தான் பெரியவங்க வந்து ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்கல்ல, சிறுக சிறுக சேமித்தால் பெருக பெருக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம சிக்கனமா இருந்தாதான் தேவையில்லாத செலவுகள் என்ன நம்ம செய்யறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சி பணத்தை சேமிக்க முடியும். என்னோட அந்த நாலு டிப்ஸ். ஃபர்ஸ்ட், வீட்டில் வாங்கக்கூடிய கிச்சன் பொருட்கள், மளிகை பொருட்கள். ரெண்டாவது காய்கறி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ். அடுத்து வந்து நம்ம வெளியே போனா, அவுட்டிங் போனா என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு டிப்ஸ் தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல அரிசி பருப்பு எல்லாமே ரெண்டு மாசம் இல்ல மூணு மாசம் சேர்த்து கூட வாங்கலாம். இப்போ வாங்கக்கூடிய மளிகை சாமான எல்லாமே மோஸ்ட்லி பேக்கிங் தான் வருது. நல்லதோ கெட்டதோ சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை பார்க்காம சந்தை கடையில இல்ல அப்படின்னா ஹோல்சேல் கடையில போய் மளிகை ஐட்டம் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு தௌசண்ட் ருபீஸ், ஆயிரம் ரூபாயாவது மிச்சப்படுத்தலாம். இந்த மளிகை ஐட்டம் சேர்த்து வாங்கிட்டு நம்ம அதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன வீட்டு டிப் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பா ஆயிரம் ரூபாயை மிச்சப்படுத்தலாம். இதுல பெண்கள் வீட்டிற்கு தெரியாமலேயே வந்து ஒரு ஆர்டி கட்டலாம், இல்ல மாசம் மாசம் ஒரு எல்ஐசி கட்டலாம், மியூச்சுவல் ஃபண்ட் போடலாம். இதெல்லாம் வந்து நீங்க பண்ணலாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி. இது மட்டும் நம்ம செய்யக்கூடிய தப்பு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தைக்கு போனால் மலிவா விலை குறைவா வாங்கலாம் அப்படின்னு நிறைய காய்கறிகள் வாங்குவோம். ஒரு காய்கறி பார்த்தா அடுத்த காய்கறி வாங்குவோம். இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் வாங்குவோம். அதுவே சீக்கிரம் வாடி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்ருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில கஷ்டப்படுவோம். எப்பவுமே அளவா வாங்கி அளவா சமைச்சா மாச கடைசியில பிரச்சனை இல்லைங்க. சொந்த வீடு சுத்தி இடம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா கீரை, தக்காளி, பச்சை மிளகாய், காய்கறிகள் எல்லாமே வீட்லயே வைக்கலாம். வீட்டுல இடம் இல்லாதவங்க கூட மாடி தோட்டம் வச்சுக்கலாங்க. இது ரொம்பவே இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. இந்த மாடி தோட்டம் இல்ல வீட்டுல இருந்து சின்ன சின்ன காய்கறிகள் நம்ம எடுத்துக்கிட்டு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சந்தையில தான் காய்கறிகள் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் இல்ல நூறு ரூபாய் நம்ம அவங்க கிட்ட வாங்கிட்டா நாலு வாரம் ஆச்சுன்னா அந்த ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கூட ஆகுங்க. அந்த இருநூறு ரூபாய மகளிர் சுய உதவிக்குழு இல்லை ஏதாவது ஒரு குழுக்களில் சேர்ந்து சின்ன சின்ன சேமிப்பு ரூபாயாக கட்டிட்டு வந்து சேமிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு. மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுறவங்க தவிர எல்லா பெண்களும் வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சோம் அப்படின்னா நிறைய ரூபாயை மிச்சப்படுத்தலாம். இப்படி கடையில் ஒரு கிலோ ஸ்நாக்ஸ் வந்து முந்நூறுரூபா அப்படின்னா நூறு ரூபாய் இருந்தாலே அதே ஒரு கிலோ ஸ்நாக்ஸை வீட்லேயே செஞ்சிடலாம். இதற்கு தொடர்ச்சியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டிங் போகிறோம். நம்ம அவுட்டிங் போனால் சுற்றி பார்க்க போகிறோம், ஸ்நாக்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவோம். இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருந்தே சின்ன சின்ன வீட்டில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு அமௌண்ட் அதுலேயே சேவிங்ஸ் ஆகும். இதனால் பணத்தை ரொம்பவே மிச்சப்படுத்தலாங்க. இந்த நூறு இரநூறு மிச்சப்படுத்தி என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அந்த நூறு இரநூறு தாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மாறி கடைசியில் லட்சமாக மாறுதுங்க. ஸோ இந்த என்னோட நாலு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.